ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா keerthy shetty பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இது வந்த புதுசில் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்போ என்னன்னா கண்டுக்கவே மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கியிருக்காங்க keerthy shetty. So இவங்க உப்பென்னா படத்தில் தான் வந்தாங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. தமிழில் கூட வந்துட்டு கஸ்டடி, அதுக்கப்புறமா ஷாம் சிங்கராய் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல, ஸோ அதிலலாம் வந்து நடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஏன் வர இருக்கின்ற வணங்கா படத்தில் கூட இவங்க தான் நடிச்சிருக்காங்களாம். ஆனால் அந்த படம் வருமா என்னன்றது தான் தெரில, ட்ராப் ஆயிடுச்சுன்னு பேசினுக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனைனா, ஸோ அந்த படத்துலலாம் இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வருது. பட் இருந்தாலுமே வந்துட்டு ஃபஸ்ட்டு படத்தில் இவங்களை எப்படி தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அந்த மாதிரி இப்போ கிடையாது. பத்தாததுக்கு தெலுங்குல ஸ்ரீலீலா வந்து அவங்க ஒரு பக்கம் பட்டையை கலப்ப இவங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. தமிழில் இதுக்கப்புறமா தான் படம் வரும், ஆனால் அதுக்குள்ளே இவங்க எல்லாருமே மறந்துடுவாங்க பொழுது அப்படின்ற செம்ம காண்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி ஸ்ரீலீலா அதே மாதிரி நம்ம ராஷ்மிகா மண்டனாலாம் வந்துட்டு ஏதாவது நிகழ்ச்சிக்கு வரும்போது உச்சக்கட்ட கவர்ச்சியில் வராங்களோ அதே ஆயுதத்தை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட வந்துட்டு நம்ம நயன்தாரா ஒரு ஃபங்க்ஷனுக்கு செம்மையாக வந்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இருக்க நடிகைகள் எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒரு பட விழாவுக்கு வரும்போது பயங்கரமான கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்து எல்லார் பார்வையும் அவங்க மேலே இருக்க மாதிரி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு 2 நாள் பேச பொருளாக வராங்களே, அதே விஷயத்தை ஃபாலோ பண்ணி keerthy ஷெட்டியும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கிட்டாங்கோ. இவங்களுக்கு கவர்ச்சி செட்டே ஆகாது, இவங்க க்யூட்டாக நடித்தா தான் செம்மையாக இருக்கும். பட் ஆனால் இவ்வளோ கவர்ச்சியில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பார்த்த ஒரு சில பேர் பேச ஆரம்பித்தாலும் இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஆஹா எங்கள் தங்க தலைவி கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிட்டாடா, இதுக்கப்புறம் யாரையும் இவன் முன்னாடி நிற்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சந்தோஷத்துலேருந்து வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த மாதிரி சினிமா நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.